அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். வசனத்திற்குரிய விளக்கம்: தேவ கிருபையை ருசி பார்த்த நாம் ஒவ்வொருவரும் ஜீவனை பார்க்கிலும் அவர் தயவு மேன்மையானதென்று உணர்கிறவர்களும் தேவனுடைய நற்செய்தியை எடுத்து சொல்வதில் கலிகூர்ந்த உலக ஆசை இச்சைகளை முற்றிலும் வெறுக்க வேண்டும். இருளில் இருந்து தங்களை ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவரின் புண்ணியங்களை தெரிவிப்பது இவர்கள் முக்கிய காரியமாக இருக்க வேண்டும். இவ்விதம் எந்த நற்செய்தியை ஏற்று அறிவிக்கும் போது பல தொல்லைகள் நேரிடக்கூடும், பண செலவு ஏற்படக்கூடும், உலக சிநேகிதர்களை இழக்க நேரிடலாம், குடும்பங்களிலும் பல தொல்லைகள் ஏற்படலாம், உலகத்தில் இருந்தும் கிறிஸ்தவ மண்டலங்களில் இருந்தும் தொல்லைகள் ஏற்படலாம். ஆகிலும் இவை யாவும் நமக்கு முன் வைக்கப்பட்டுள்ள நித்திய ஜீவனுக்கு எவ்விதத்திலும் மேலானதல்ல. ஆமேன்.